ஹஜ்ஜுடைய மாதத்தின் அந்த பத்து நாட்களில் ஒரு நாளில் நாம் இருக்கிறோம் இந்த நாளுக்கு மிக நெருக்கமான இந்த மாதத்திற்கு மிக நெருக்கமான இந்த மாதத்திலே செய்யப்படக்கூடிய வணக்க வழிபாடுகளில் ஒரு முக்கியமான வணக்க வழிபாட்டின் நெருக்கமான ஒரு நபரை பற்றி தான் இன்றைய தலைப்பு பக்கம் அமைக்கப்பட்டிருக்கிறது யார் அவர் அபுல் அம்பியா அவரை சொல்லுவார்கள் நபிமார்களின் தந்தை என்று அவரை சொல்லுவார்கள் அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட விசேஷமான ஐந்து நபிமார்களில் ஒரு நபி அவர் யாரெல்லாம் அந்த ஐந்து நபி நபி நூ அலை இஸ்வலாத்து வசலாம் நபி மூசா அலை இஸ்வலாத்து வசலாம் நபி அடீசா அலை இஸ்வலாத்து வசலாம் நபி முகமது சொல்லாஹு அலிஹி வசல்லம் இப்ராஹிம் அலை இஸ்லாம் இப்ராஹிம் அலை இஸ்லாம் ஒட்டுமொத்த வாழ்வும் அவருக்கு சோதனை தான் அவர் இந்த பூமியில் பிறந்ததிலிருந்து இந்த பூமியில் இருந்தவர் மலையும் வரை அவருடைய குடும்ப வாழ்விலும் அவருடைய குழந்தை செல்வத்திலும் அவருடைய செல்வத்திலும் அவருடைய பெற்றோரிடத்திலும் அவருடைய ஊரிலும் அவர் எங்கெல்லாம் சென்றாரோ என எல்லா வழிகளும் சோதனைகள் அவரை துரத்தியது ஆனால் எல்லா சோதனைகளிலும் அவர் வெற்றி கண்டவர் இதை புகழ்ச்சிக்காக நான் சொல்லவில்லை அல்லாஹ் கூறுகிறார் வைனிப சலா இபராகிம் அபுகூமி கலிமா தீ அவனுடைய அப்பா இறைவன் பல வழிகளில் சோதித்தான் ஆனால் எல்லா சோதனைகளிலும் இப்ராஹிம் பூர்த்தி செய்தார் முழுமை செய்தார் கால இன்னி ஜஅலுக லின்னாஸ் இமாம இந்த சோதனைகளில் வெற்றி கண்ட காரணத்தால் இப்ராஹிமை பார்த்து அல்லாஹ் கூறினான் இப்ராஹிமை இந்த பூமியின் இமாமாக உன்னை நான் ஆக்குகிறேன் என்று அல்லாஹ் அக்பர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மீறுதல் என்ற பகுதியே கிடையாது அல்லாஹ் கூறுகிறார் இப்ராஹிம் இடத்தில் இஸ் கால லஹு ரப்புஹு அஸ்லிம் இப்ராஹிமே கட்டுப்படு என்னுடைய கட்டளை எது இதற்கு நீ கட்டுப்பாடு என்று சொன்னால் இப்ராஹிம் சொல்லுவார்கள் சிந்தனையும் இல்லை கால அஸ்லம் துளி அப்பில் ஆகிய அந்த ரப்பிற்கு முழுவதுமாக நான் கட்டுப்படுகிறேன் என்று இப்ராஹிம் அலை இஸ்லாம் முழு வாழ்க்கையும் இந்த ஒரு மணி நேரத்திலே சுருக்கிவிட முடியாது குர்ஹான் பக்கங்கள் பக்கங்களாக அவரை பற்றி சொல்கிறது எழுபதற்கும் மேற்பட்ட இடங்களில் அல்ல அவருடைய பெயரை பயன்படுத்துகிறார் குரஹானுடைய பெரும்பாலான சூறாக்களில் இப்ராஹிம் இல்லாமல் அலேஹி இப்படிப்பட்ட நீளமான வாழ்க்கையை ஒரு மணி நேரத்திலே கூறிவிட முடியாது சுருக்கமாக அவருடைய வாழ்வில் இருந்து நாம் பெற வேண்டிய படிப்பினைகளை மட்டும் இந்த உரையில் ஆக்கினால் எனக்கும் உங்களுக்கும் பலன் உள்ளதாக இந்த உரை அமையலாம் ஈஷா அல்லா இப்ராஹிம் அலேஹி உடைய தந்தை ஆசர் குரான் சொல்கிறது அவருடைய பெயரை ஆசர் என்று அதனால் சொல்லுகிறோம் அவருடைய பெயராசர் அவர் சிலைகளை கையால் வடிவமைத்து உருவம் கொடுத்து விற்கக்கூடியவர் இந்த தொழிலை பார்த்து வந்த ஒரு தந்தைக்கு பிறந்தவர் தான் இப்ராஹிம் அல்லாஹ் இஸ்லாம் சீர்படுத்துவாராக இராக்குடைய நாட்டில் பிறக்கிறார் இப்ராஹிம் அலே இஸ்லாம் இப்ராஹிம் அலே இஸ்லாம் தந்தையுடைய வளர்ப்பில் வளர்கிறார் தந்தை வளர்க்கும் பொழுதே சிலைகளுடைய பெயர்களையும் சிலைகளை வடிவமைக்கக்கூடிய முறைகளையும் இப்ராஹிமுக்கு கற்றுக் கொடுக்கிறார் இப்ராஹிம் அலே இஸ்லாம் சிறுவயதிலேயே சிந்தனைகளை செலுத்துகிறார் எப்படி இவர்கள் வடிவமைக்கக்கூடிய இந்த சிலை இறைவனாக இருக்க முடியும் இதை அழைத்தால் இது பதிலளிக்கவில்லையே இதற்கு உணவு கொடுத்தால் இது சாப்பிடுவதில்லையே இதை நாம் இதை நாம் பார்த்தால் அது அறியம்மை பார்ப்பதில்லையே இது போன்ற கேள்விகள் எல்லாம் இப்ராஹிம் இஸ்லாமுடைய சிந்தனையில் வந்து கொண்டே இருக்கிறது அல்லாஹ் ரகுலாலமி கூறுகிறார் ஒரு கூர்ஃபி கிச்சாபிராகிம் சுர அறியமுடைய அவசரங்கள் விபராகிமை பற்றிய செய்திகளை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் இன்னஹூ கன சித்தீக்கன் அபையா சித்தீக் என அர்த்தம் உண்மையாளன் சித்தியோ கவர் நபியா அல்லாஹால் அனுப்பப்பட்ட நபி அவர் எக்காலனி அபி தன் தந்தையை பார்த்து சொன்னார் யா லிம சாகுத் மாலா எஸ் மா ஓலாயுபொசெம் ஓலாயோ உன் ஹேண்ட் கஷே ஆ என் தந்தையை எம்மை பார்க்காத செவிமடுக்காத எந்த ஒரு தீங்கிலிருந்தும் எம்மை தடுக்காத அல்லது எந்த பலனையும் கொடுக்காத இவற்றை ஏன் நீங்கள் வணங்குகிறீர்கள் தந்தையை பார்த்து கேட்கிறார் யா உங்களிடத்திலே வராத கல்வியை கொண்டு நான் வந்திருக்கிறேன் என்னை பின்பற்றுங்கள் நேரான பாதையை நோக்கி உங்களுக்கு வழிகாட்டுகிறேன் வணங்காதீர்கள் அவன் அல்லாவிற்கு மாறு செய்யக்கூடியவனாகவே செய்யக்கூடிய மாறு செய்யக்கூடியவனாகவே இருக்கிறான் அல்லாவுடைய வேதனை உங்களை வந்துவிடும் என்று சைத்தானுடைய தோழனாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று நான் பயப்படுகிறேன் அழைப்பு படையின் முறையை பாருங்கள் ஒரு தந்தை சிற்கை போதிக்க கூடியவர் சிலைகளை வழங்குவாறு மக்களை அழைக்கக்கூடியவர் சிற்கிற்கு அடித்தளமிடக் கூடியவர் அவரிடத்திலே தொகையினுடைய அழைப்பை கொடுக்கும் பொழுது கூட தந்தைக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை குறைக்காமல் எல்லா இடத்திலும் யா அபச்சி யா அபத்தி என் தந்தையே என் தந்தையை என் தந்தையை என்று அழைக்கிறார் என்றாள் இவர்கள் இவ்வளவு அழகிய குணங்களை உள்ளத்திலே சுமப்பவர்களாக இருக்க முடியும் தந்தை என்ன பதில் சொன்னால் தெரியுமா பிள்ளையுடைய இந்த கேள்விக்கெல்லாம் கால அறாவி புன்ச்சா நக அகந்தி எங்களுடைய சிலைகளையா நீ புறக்கணிக்கிறாய் இதை விட்டா நீ விலகிச் செல்கிறாய் யா இப்ராகிம் லஹில்லம் தந்தகி ல அர்ஜுமன் கவ ஜுண்ணி மலியா மகனை எச்சரிக்கிறாய் இதை விட்டு நீ விலகவில்லை என்றால் இந்த கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியா இதை விட்டு விலகவில்லை என்றால் உன்னை கொண்டு விடுவேன் பார்க்காத தூரத்திற்கு வெகு தூரத்திற்கு சென்று விடுனேன் அப்போதும் தந்தையை எதிர்த்து பேசாமல் சொன்னார் இப்ராஹிம் உங்கள் மீது உங்களுக்காக என் ரப்பிடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவேன் அவன் இறக்க குணமுடையவனாக மன்னிப்பவனாக இருக்கிறான் பேரன் கொண்டவனாக இருக்கிறான் தந்தையின் மீது வைத்திருந்த பாசம் அழைப்பு பணியில் அவர் கடைபிடித்த முறைகள் தெரிகிறது ಅದற்கு பிறகு சொன்னார்கள் வா அத்த ذلكم وما تدعون من دون الله தவிர நீங்கள் வணங்கக்கூடியவற்றை விட்டும் உங்களை விட்டும் நான் விலங்கி செல்கிறேன் வா ادعو ربي என் நான் அழைப்பேன் asa alla akuna bi du'a rabbi shaqiyya என் அழைப்பேன் உங்களுக்காய் மன்னிப்பை தேடுவேன் இதை விட்டு நீங்கள் விலகும் வரை விலகும்வரைங்களோடு அழைப்பு பணியில் நினைத்திருப்பேன் என்று கூறிவிட்டு இப்ராஹிம் আলাইஹிஸ்ஸலாம் தந்தையுடைய அழைப்பு பணியை முடிக்கிறார் பல வசனங்களில் அல்லாஹ் அதை வேறு விதமாகவும் சொல்லுகிறான் இன் கால்லி ابيஹி வ தந்தையிடத்திலும் தன்னுடைய சமூகத்திடத்திலும் ابراہیم சொன்னார். மா ஹadihi தமா தில் உள்ளتي மிக சந்தோஷமாக, விருப்பமாக வணங்குகிறீர்களே அந்த சிலைகள் எல்லாம் என்னவென்று உங்களுக்குத் தெரியுமா? அதை ஏன் நீங்கள் வணங்குகிறீர்கள்? அவர்கள் சொன்னார்கள் ஒரே பதிலாக, காலு வஜத்னா ஆபானா நாங்கள் வணங்குகிறோம் என்றால் எங்களுடைய முன்னோர்கள் வணங்கினார்கள் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான்.

வானங்கள் பூமிகளுடைய இறைவனவன் அவன் தான் அதை வடிவமைத்தவன் அதற்கு சாட்சி ஒருவனாக நான் இருக்கிறேன் நீங்கள் விலகிச் சென்றதற்கு பிறகு இந்த சிலைகளை நான் சேதப்படுத்துவேன் என்று இப்ராஹிம் சவால் விடுகிறார் மக்களிடத்தில் என்ன நடக்கிறது என்றால் அந்த ஊரிலே விசேஷம் ஒன்று வருகிறது திருவிழா ஒன்று வருகிறது ஊர் மக்கள் எல்லோரும் சிலைகளை ஒரு இடத்திலே வைத்து அடைத்துவிட்டு ஊரை விட்டு வெளியே சென்று அந்த திருவிழாவை கோலாகலமாக கொண்டாடுவார்கள் இப்படிப்பட்ட நிலைமை வந்தவுடன் இப்ராஹிம் முடிவெடுக்கிறார் இவர்கள் இந்த ஊரை விட்டு பிறகு இந்த சிலைகள் எல்லாவற்றையும் சேதப்படுத்தி விட வேண்டும் என்று எச்சரிக்கையாக சொல்கிறார் ஆனால் மக்கள் அதை கொடுபோக்காக விட்டு விடுகிறார்கள் அவர்கள் சென்றதற்கு பிறகு உள்ளே நுழைந்த எல்லா சிலைகளையும் ஒரே தனி மனிதர் சேதப்படுத்தி பெரிய சிலைக்கு அந்த கோடாரையை மாட்டிவிட்டு கிளம்பி வந்து விடுகிறார் அவர்கள் ஊர் மக்கள் திரும்பி வருகிறார்கள் வந்தவுடன் பார்த்து கேட்டார்கள் அகல் மன் இன்னகு உலவினப்பாலுமே யார் செய்தது என் உடைய சிலைகளுக்கு இப்படிப்பட்ட வேலையில் மிக பெரிய அரியாயக்காரராகத்தான் அவர் இருப்பார் அப்போது சொன்னார்கள் இப்படி ஒரு வாலிபர் இருக்கிறார் சச்சன் வாலிபர் இருக்கிறார் அவர்தான் இப்படி குறை கூடிக் கொண்டே திரிந்தார் யோகாலுத ஹூ இபராகி அவரை இப்படி அழைப்பார்கள் இபராகிம் என்று அழைப்பார்கள் காலு உதத்து அவரை கொண்டு வாருங்கள் மக்களுடைய கண்களுக்கு முன்னால் நான் செய்யக்கூடிய இந்த தண்டனைக்கு மக்கள் எல்லோரும் சாட்சியாக இருக்கட்டும்

உங்களிடத்திலே அது பேசும் கேளுங்கள் என்ன அழைப்பு படி யார் கற்றுக் கொடுத்த அழைப்பு படி சுமான் உங்களிடத்திலே அது பேசும் கேளுங்கள் அந்த பெரிய சிலை இடத்திலே மக்கள் எல்லோரும் தங்களை உணர்ந்தார்கள் உணர்ந்து நாங்கள் நஷ்டவாளிகள் என்று கருதி தங்களுடைய தலைகளை வெக்கத்தால் தாழ்த்தி சொன்னார்கள் உனக்கு தெரியாதா இப்ராஹிமே அது எப்படி பதில் சொல்லும் அது எப்படி பதில் சொல்லும் நாங்கள் கேட்டால் அப்போது இப்ராஹிம் சொன்னார் அலை இஸ்லாம் பால இந்த இல்ல ஹிமாலா என் உங்களுக்கு எந்த படாயும் எந்த தீங்கையும் விட்டு தடுத்துக் கொள்ளாத இந்த சிலைகளையா நீங்கள் வணங்குகிறீர்கள் உஃப் இல்ல கும்பலிந்தூன் இல்ல அபலாச்சா நீங்கள் அணையுமர மாட்டீர்களா நீங்கள் வணங்கக்கூடிய இதயா நீங்கள் வணங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் இது பேசாது இது கேட்காது அழைத்தால் பதிலளிக்காது தன்னையை தடுத்துக் கொள்ள முடியாது இப்படிப்பட்ட சிலைகளையா நீங்கள் வணங்குகிறீர்கள் மக்களுடைய கோபம் அதிகரிக்கிறது ஒரே பதில் சொன்னாக எல்லோரும் காலு ஹர்ரிக்கோ இவரை எரித்து விடுவோம் ஹர்ரிக்கோ வன்சுரு ஆலி ஹத்தக்கோ எம்முடைய சிலைகளை பாதுகாப்போம் வெற்றி அளிப்போம் சிலைகளுக்கு இன்குறுத்தும் இவரை ஏதாவது செய்வதாக இருந்தால் இப்ராஹிம் அலிகலாம் துணிகிறார் நெருப்பில் வீச போகிறீர்களா இந்த லாயிலாக இல்லல்லாவிற்காக நெருப்பில் எரிய நான் தயாராக வேண்டும் என்றால் தயார் தூக்கு எரிந்து கொள்ளுங்கள் வருகிறார் அலிகலாம் இப்ராஹிமே உங்களுக்கு உதவி வேண்டுமா அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் பதிவு செய்கிறார்கள் قالها ابراهيم عليه السلام حين القي في النار ابراهيم عليه السلام நெருப்பில் வீசப்படும் பொழுது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா حسبنا الله ونعم الوكيل என் இறைவன் போதுமானவன் வேறு யாருடைய துணையும் எனக்கு தேவையில்லை இல்லை ابراہیم عليه السلام உடைய ஒட்டுமொத்த வாழ்வும் இதை பிரதிபலிக்கும் இம்மிடத்தில் இல்லாத மிகப்பெரிய குறையது வாயளவு இருந்தாலும் உள்ளத்தில் ஏறாத மிகப்பெரிய தன்மை அது ஹஸ்பூன் அல்லாஹ் என் இறைவன் போதுமானவன் எல்லா கஷ்டங்களையும் நீக்கவன் ஒருவன் போதுமானவன் யாரின் துணையும் எனக்கு தேவை கிடையாது ஹஸ்பூன் அல்லாஹ் வ நேர்மெல் வக்கீல் முஹம்மது ரசுல்லா அவர்களும் சொல்லுவார்கள் எதிரிகள் எல்லோரும் உங்களுக்கு எதிராக ஒன்று கூடி விட்டார்கள் பயந்து கொள்ளுங்கள் அவர்களை என்றால் ஹஸ்பூன் அல்லாஹுவ நேர்மெல் வக்கீல் இப்ராஹிம் அடையிசலாம் இந்த வார்த்தையை பயன்படுத்தியவுடன் நெருப்பில் வீசப்பட்டார் ஆனால் அல்லாஹின் மீது வைத்த நம்பிக்கை பலரளிக்கும் வமைய தவக்கல் அல்லாஹி பகுவ ஹஸ்போ அல்லாஹின் மீது உறுதியான நம்பிக்கை வைத்தால் அவன் ஒருவன் போதுமானவன் யாரின் துணையும் தேவை கிடையாது இபராகீம் நெருப்பில் வீசப்படுகிற அழகி சலாம் நெருப்பி வீசப்பட்ட உடன் இயற்கையின் இயற்க இயற்கையின் அமைப்பை அல்லா மாற்றுகிறான் இபிராகிம் இறைவனின் மீது வைத்த நம்பிக்கையின் காரணமாக யானார் கூனி பர்தன் வசலாமன் அலா இபிராகிம் இப்ராஹிமுக்கு நெருப்பே குளிர்ச்சி அளிக்க கூடியதாக அமைதி அளிக்கக்கூடிய இடமாக நீ மாறிவிடு என்று அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள் அல்லாஹ் அவர்களை சிறுமைப்படுத்தி சிறுமைப்படுத்திவிட்டான் நஷ்டவாதிகளாக அல்லா மாற்றிவிட்டார் என்று இந்த வரலாற்றை நமக்கு எடுத்துச் சொல்கிறது